நடனத்தில் நவரச நளினம், குரலில் கம்பீரமான குதூகலம், பாடலை கேட்கும்போது இன்றும் பரவசம், நகைச்சுவையில் யாரையும் நக்கலடிக்காத நேர்மை, தமிழ் சினிமாவின் அவர் இடத்தை நிரப்ப இன்றும் ஆளில்லாத வறுமை. கோடிகளிலும் மக்கள் நாடிகளிலும் கொடிகட்டி பறந்த பழம்பெரும் நடிகர் சந்திரபாபு 1927ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி தூத்துக்குடியில் கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தார். ஜோசப் பிச்சை என்னும் பெயரிடப்பட்ட இவரை பாபு என்று செல்லமாக அழைத்து வந்தனர். இவர் சந்திரகுல வம்சத்தில் பிறந்திருந்த காரணத்தினால் தனது பெயரை பின்னாளில் சந்திரபாபு என மாற்றிக்கொண்டார். சந்திரபாபுவின் தந்தை JP Rodrigues ஒரு விடுதலை போராட்ட வீரர். சுதந்திர வீரன் என்ற பத்திரிகையை நடத்தி வந்தார். அன்றைய ஆங்கிலேய அரசு இவரது சொத்துக்களை பறிமுதல் செய்தது. சத்தியாகிரக இயக்கத்தில் கலந்து கொண்டமைக்காக 1929ஆம் ஆண்டு அவரை கைது செய்தது. அவர் விடுதலையானவுடன் அவரையும் அவரது குடும்பத்தினரையும் இலங்கைக்கு நாடு கடத்தியது. அங்கு அவர் ஒரு தமிழ் பத்திரிகையில் பணியாற்றினார். சந்திரபாபு கொழும்புவில் புனித யோசேப்பு கல்லூரியிலும் பின்னர் கொழும்பு அக்குவைனாசு கல்லூரியிலும் கல்வியை கற்றார். சந்திரபாபுவின் குடும்பம் 1943ஆம் ஆண்டில் இந்தியா திரும்பி சென்னையில் குடியேறியது. சென்னை திருவல்லிக்கேணியில் வாழ்ந்து வந்தனர். தந்தை தினமணி பத்திரிகையில் பணியாற்றினார். சிறு வயதிலேயே பாடும் திறமையை பெற்றிருந்த சந்திரபாபு ஆங்கிலேயரின் நவநாகரிக போக்கினால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். தனது 16ஆம் வயதில் சென்னையை அடைந்து திரையுலகில் நுழைய முயற்சிகளை மேற்கொண்டார். ஒரு படத்தளத்தின் உள்ளே சென்று வாய்ப்பு தேட அனுமதிக்கப்படாததால் தற்கொலைக்கும் முயன்றவர். நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட சந்திரபாபு நீதிபதியின் முன்னால் ஒரு தீக்குச்சி கொண்டு தனது கையை சுட்டு கொண்டு கூறினார், உங்களுக்கு நான் சுட்டு கொண்டதுதான் தெரியும், என் காயத்தை உங்களால் உணர முடியாது என்று விளக்கினார். அதுபோலத்தான் என் துயரம் என்று நீதிபதியை அசத்தும்படி பேசினார். 1947ஆம் ஆண்டு தன அமராவதி என்னும் திரைப்படம் மூலம் திரையுலகில் அடியெடுத்து வைத்த சந்திரபாபு விரைவிலேயே முன்னணி நகைச்சுவை நடிகரும் ஆனார். 1950ஆம் ஆண்டுகளில் பெரும் நட்சத்திரங்களாக உருவாகி கொண்டிருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் என அனைவரது திரைப்படங்களிலும் நகைச்சுவை வேடங்களில் நடித்தார். சபாஷ் மீனா என்னும் வெற்றி படத்தில் இரு வேடம் தாங்கி நடித்த இவருக்கு அவற்றில் ஒரு வேடத்தில் சரோஜா தேவிக்கு இணையாக நடித்திருந்தார்.
அதன் கதாநாயகனான சிவாஜி கணேசனின் சோடியாக மாலினி நடித்திருந்தார். இதே போலவே புதையல் திரைப்படத்தில் கதாநாயகன் சிவாஜி கணேசனுக்கு ஈடாக கதாநாயகி பத்மினியை காதலித்து ஏமாற்றமுறும் பாத்திரம் ஒன்றில் திறம்பட நடித்திருந்தார். தற்போது சென்னை தமிழ் எனவும் அன்றைய நாளில் மெட்ராஸ் பாஷை எனவும் வழங்கிய வட்டார வழக்கை சிறப்பாக கையாளுவதில் அவர் பெயர் பெற்றிருந்தார். நடிப்பு மட்டுமல்லாது தன் சொந்த குரலில் பாடும் திறமையும் பெற்றிருந்தார். அவர் பாடல் பாடி நடித்த அனைத்து பாடல்களும் பட்டி தொட்டிங்களெல்லாம் வெற்றி பெற்றது. இன்றும் பல கிராமங்களிலும் பல நகரங்களிலும் விழாக்களில் அவர் பாடல்கள் பாடப்படுகின்றன. குங்குமப்பூவே, கொஞ்சு புறாவே, Nan oru muttalunga போன்ற பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்தது. அனைத்து மக்கள் ரசிகர்கள் உள்ளத்தில் இவர் பாடல் மூலமும் நகைச்சுவை நடிப்பு மூலமும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் பட்டாளத்தை சம்பாதித்தார். மக்களை மகிழ்வித்து நகைச்சுவை நடிகராக வலம் வந்த சந்திரபாபுவின் சொந்த வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. அவர் மணந்த பெண் தான் வேறொருவரை விரும்புவதாக கூறியதால் அந்த பெண்ணின் விருப்பப்படியே அவர் விரும்பும் நபருடன் மகிழ்ச்சியாக வாழ அவரை மரியாதையுடன் அனுப்பி வைத்தவர் சந்திரபாபு. இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்தே அந்த 7 நாட்கள் படத்தின் திரைக்கதையை அமைத்ததாக பின்னாளில் நடிகரும் இயக்குனருமான பாக்கியராஜ் தெரிவித்திருந்தார். சர்ச்சைகளும் சக நடிகர்களான சச்சரவுகளும் சந்திரபாபுவை சூழ்ந்தே இருந்தன. கவலையில்லாத மனிதன் மற்றும் குமாரராஜா என்னும் இரு திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்ததும் இனி நகைச்சுவை நடிகராக போவதில்லை என்று அறிவித்தார். இருந்தாலும் அவை இரண்டுமே வர்த்தக ரீதியாக வெற்றி பெறாததால் மீண்டும் போலீஸ்காரன் மகள் போன்ற திரைப்படங்களில் நகைச்சுவை வேடம் ஏற்று தொடங்கினார். அவர் தாமே கதாநாயகனாக நடித்து தயாரித்து இயக்கிய தட்டுங்கள் திறக்கப்படும் என்னும் திரைப்படத்தின் படுதோல்வியுடன் அவரது திரை வாழ்க்கை அநேகமாக இறுதிக்கட்டத்தை அடைந்துவிட்டது என்றே கூறலாம். 1960ஆம் ஆண்டுகளில் நாகேஷ் பின்னர் சோ ஆகியோரின் நகைச்சுவை நடிகராக முன்னேற்றம் தொடங்கியதும் சந்திரபாபுவின் திரையுலக வாழ்வில் தேக்கம் உண்டானது. மேலும் அந்த சமயம் அவர் மீளா குடிக்கும் போதைக்கும் அடிமையாகி இருந்தார். இருந்தாலும் அடிமை பெண், ராஜா, கண்ணன் என் காதலன் போன்ற படங்களில் ஷோவுடன் நடித்தார். 1975ஆம் ஆண்டு வெளிவந்த பிள்ளை செல்வம் என்னும் திரைப்படமே இவரது கடைசி படமாகும். அது வெளிவதற்கு முன்பாகவே 1974ஆம் ஆண்டு இவர் மரணமடைந்தார். சந்திரபாபுவின் வாழ்க்கை பற்றிய புத்தகம் ஒன்று கண்ணீரும் புன்னகையும் என்ற பெயரில் கிழக்கு பதிப்பகம் மூலம் வெளிவந்துள்ளது. பலங்களும் பலவீனங்களும் கலந்த மனிதரான சந்திரபாபு திரையுலகம் மறக்க இயலாத திறமையான நடிகர்களில் ஒருவர்.
சந்திரபாபு கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்பதால் மாதாவின் மீது அதிக பக்தி கொண்டவர். 20ஆம் நூற்றாண்டின் மத்திய பகுதியில் உலகம் முழுவதும் பாத்திமா மாதாவின் புகழ் பரவிக்கொண்டு இருந்த சமயம் சந்திரபாபுவும் பாத்திமா மாதாவின் மீது அதிக பற்று கொண்டவராக இருந்தார். அந்த சமயத்தில் பாத்திமா மாதாவின் பெயரால் இந்தியாவில் ஒரு பெரிய தேவாலயம் கட்டும் முயற்சி தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம் ஆகிய 3 மாநிலங்களும் சங்கமிக்கும் பகுதியான கிருஷ்ணகிரியில் 1958ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது. இந்த தேவாலயம் கட்டுவதற்காக கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பெரும் தொகையை திரட்டி கொடுத்தார். அந்த தொகையை கொண்டே இந்த தேவாலயத்திற்கான அஸ்திவார பணிகள் தொடங்கப்பட்டன. இதை குறிக்கும் வகையில் தூய பாத்திமா அன்னை தேவாலயத்தில் சந்திரபாபுவின் பெயரில் கல்வெட்டு ஒன்றும் பொறிக்கப்பட்டுள்ளது. அவர் நடித்து வெற்றி பெற்ற குறிப்பிடத்தக்க சில திரைப்படங்களை காணலாம். அன்னை, குமாரராஜா, புதையல், பாத காணிக்கை, நாடோடி மன்னன், புதுமை பித்தன், பாத காணிக்கை, சபாஷ் மீனா, மரகதம், மணமகன் தேவை, கவலையில்லாத மனிதன், அடிமை பெண் போன்ற வெற்றி படங்களில் அவர் நடித்திருந்தார். அவருடைய பாடல்களும் பெரிய அளவில் வெற்றி பெற்றன. சந்திரபாபு மேற்கத்திய பாணிய பாடல்களை பாடுவதில் மிக சிறந்து விளங்கினார். அவரது பாடல்கள் பலவற்றிற்கு அவரே ஓரளவு இசையமைத்ததாகவும் கூறப்படுகிறது. அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாகியும் அவரது பாடல்கள் இன்றும் பேசப்பட்டு வருகின்றன. குமாரராஜா திரைப்படத்தில் பிறக்கும் போதும் அழுகின்றான், அழுகும் போது பிறக்கின்றான் என்ற பாடலும், கவலை இல்லாத மனிதன் படத்தில் ஒண்ணுமே புரியல உலகத்திலே என்ற பாடலும், சகோதரி படத்தில் நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா படிச்சவங்க 4 பேரு சொன்னாங்க நான் ஒரு முட்டாளுங்க என்ற பாடலும், அன்னை திரைப்படத்தில் புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்ற பாடலும், பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது என்ற பாடல் போலீஸ்காரன் மகள் திரைப்படத்திலும், சீமையெல்லாம் தேடி பார்த்து என்ற பாடல் காத்தவராயன் திரைப்படத்திலும், கல்யாணம் வேணும் வாழ்வில் என்ற பாடல் பெண் திரைப்படத்திலும், கோவா மாம்பழமே என்ற பாடல் மாமன் மகள் திரைப்படத்திலும், உனக்காக எல்லாம் உனக்காக என்ற பாடல் புதையல் திரைப்படத்திலும், பம்பர கண்ணாலே காதல் சொல்லுது கண்ணாலே என்ற பாடலும் அவர் பாடி மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாடல்களாகும். அவருடைய வாழ்வில் சில நகைச்சுவையான கலகலப்பான பல சம்பவங்களும் நடந்திருக்கிறது.
எஸ். ராதாகிருஷ்ணன் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தபோது அவரை சந்திக்க சென்ற தமிழ் திரைக்கலைஞர்கள் குழுவில் பங்கேற்றிருந்த சந்திரபாபு பிறக்கும் போதும் அழுகின்றான் என்ற தமிழ் பாடலை பாடி காட்டினார். அதை வெகுவாக பாராட்டிய குடியரசுத் தலைவரின் மடி மீது பாய்ந்து அமர்ந்து அவரது கன்னத்தை வருடி நீ என் ரசிகன் என்று குடியரசுத் தலைவர் கன்னத்தை கிள்ளி சந்திரபாபு கூற அனைவரும் அதிர்ச்சியடைந்து விட்டனர். ஆனால் அதை தவறாக நினைக்காமல் குடியரசுத் தலைவர் கோபித்துக் கொள்ளாமல் நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி நிஜ வாழ்க்கையிலும் நகைச்சுவை கலந்த சமூக சிந்தனை உடையவர்தான் சந்திரபாபு. சந்திரபாபு தன்னுடைய படங்களில் தன் சொந்த குரலில் பாடுவதுதான் வழக்கம் என்றாலும் பறக்கும் பாவை என்னும் படத்தில் சுகம் மெதிலே இதயத்திலா என்னும் படத்தில் கே ஜே யேசுதாஸின் பாடலுக்கு இவர் வாயசைத்தார். இதே போலவே சபாஷ் மீனா திரைப்படத்தில் ஆசை கிளியே கோபமா என்ற பாடலை இவருக்காக பாடியவர் சீர்காழி கோவிந்தராஜன். தாம் நடிக்காவிட்டாலும் பெண் என்னும் திரைப்படத்தில் நகைச்சுவை வேடம் ஏற்றிருந்த எஸ். பாலச்சந்தருக்காக கல்யாணம் வேணும் வாழ்வில் என்னும் பாடலை பாடினார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற படத்தில் ஜாலி லைஃப் என்னும் இவரது பின்னணி பாடலுக்கு திரையில் நடித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். எம்ஜிஆரை வைத்து மாடி வீட்டு ஏழை என்னும் திரைப்படத்தை இயக்க சந்திரபாபு முயன்றார். படம் ஆரம்பித்து இரண்டாம் நாள் படப்பிடிப்புடன் இது முடிவுக்கு வந்தது. இந்த முயற்சியின் தோல்விக்கு இரு தரப்பினருமே இன்று வரை காரணமாக சொல்வது தொடர்கிறது. புனித பாத்திமா ஓவியத்தை தன்னுடன் எப்போதும் வைத்திருந்தார். இறந்தபோது அவருடன் வைத்து அதுவும் புதைக்கப்பட்டது. இவர் பாடி நடித்த பாடல்களை காணலாம். ஜாலி லைஃப் என்ற பாடல் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற படத்தில் 1954ஆம் ஆண்டு கே டி சந்தானம் என்ற கவிஞர் இயற்றி இவர் பாடிய பாடல். விளையாடு ராஜா என்ற பாடல் நான் சொல்லும் ரகசியம் படத்தில் 1959ஆம் ஆண்டு ஆ. மருதகாசி இயற்றிய பாடல். கண்மணி பாப்பா என்ற பாடல் தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற திரைப்படத்தில் 1966ஆம் ஆண்டு கண்ணதாசன் எழுதினார் இந்த பாட்டை. தாங்கதம்மா என்ற பாடல் செந்தாமரை திரைப்படத்தில் 1962இல் கண்ணதாசன் அவர்களால் எழுதப்பட்டது. ஆளு கணம் என்ற பாடல் கண்கள் என்ற படத்தில் 1953ஆம் ஆண்டு கம்பதாசன் அவர்களால் எழுதப்பட்டது. கோவா மாம்பழமே என்ற பாடல் மாமன் மகள் திரைப்படத்தில் 1955ஆம் ஆண்டு ஆத்மநாதன் என்ற கவிஞரால் எழுதப்பட்டது. புத்து இல்ல மனிதன் என்ற பாடல் அன்னை திரைப்படத்தில் 1962ஆம் ஆண்டு கண்ணதாசன் இயற்றிய பாடலாகும். ராக் ராக் அண்ட் ரோல் என ஆரம்பிக்கும் பாடல் பதிபக்தி என்ற திரைப்படத்தில் 1958ஆம் ஆண்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இயற்றிய பாடலாகும். பம்பர கண்ணாலே என்ற பாடல் மணமகள் தேவை என்ற திரைப்படத்தில் 1957ஆம் ஆண்டு கே டி சந்தானம் அவர்கள் எழுதினார்.
ஐயோ மச்சான் மன்னா என்ற பாடல் ஸ்ரீ வள்ளி திரைப்படத்தில் 1961ஆம் ஆண்டு ராமையா தாஸ் என்பவர் எழுதினார். ஒற்றை கண்ணு என ஆரம்பிக்கும் பாடலை வாலிப விருந்து என்ற திரைப்படத்தில் 1967ஆம் ஆண்டு சீதாராமன் எழுதினார். எப்போ வச்சுக்கலாம் என்று ஆரம்பிக்கும் பாடலை பந்தபாசம் படத்தில் 1962ஆம் ஆண்டு மாயவநாதன் அவர் இயற்றினார். என்னை தெரியலையா என்று ஆரம்பிக்கும் பாடலை யாருக்கு சொந்தம் என்ற திரைப்படத்தில் 1963ஆம் ஆண்டு ஆ. மருதகாசி எழுதினார். சிரிப்பு வருது சிரிப்பு வருது என்ற பாடலை ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தில் 1964ஆம் ஆண்டு கண்ணதாசன் எழுதினார். தனியா தவிக்கிற வயசு என ஆரம்பிக்கும் பாடலில் பாத காணிக்கை திரைப்படத்தில் 1962 கண்ணதாசன் எழுதினார். கவலையில்லாத மனிதன் என ஆரம்பிக்கும் பாடலில் கவலையில்லாத மனிதன் திரைப்படத்தில் 1960இல் கண்ணதாசன் எழுதினார். பிறக்கும் போதும் அழுகின்றாய் என்று ஆரம்பிக்கும் பாடலை கவலையில்லாத மனிதன் திரைப்படத்தில் 1960ஆம் ஆண்டு கண்ணதாசனை எழுதினார். என்னை பார்த்த கண்ணு என ஆரம்பிக்கும் பாடலை குமாரராஜா திரைப்படத்தில் 1961ஆம் ஆண்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதினார். ஒண்ணுமே புரியல உலகத்துல அப்படிங்க ஆரம்பிக்கிற பாடலை குமாரராஜா திரைப்படத்தில் 1961 பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றினார். ஹலோ my dear என ஆரம்பிக்கும் பாடலை புதையல் திரைப்படத்தில் 1957 பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றினார். குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே என ஆரம்பிக்கும் பாடலை மரகதம் என்ற திரைப்படத்தில் 1959ஆம் ஆண்டு பாலசுப்பிரமணியன் என்ற கவிஞர் இயற்றினார். தடுக்காத என்ன என ஆரம்பிக்கும் பாடலை நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்திற்காக 1958ஆம் ஆண்டு கவிஞர் ஆத்மநாதன் எழுதினார். தில்லானா பாட்டு என ஆரம்பிக்கும் பாடலை புதுமை பித்தன் திரைப்படத்தில் 1957ஆம் ஆண்டு தஞ்சை ராமையாதாஸ் இயற்றினார். சரியான ஜோடி தந்தானே என ஆரம்பிக்கும் பாடலை காத்தவராயன் திரைப்படத்திற்காக 1958ஆம் ஆண்டு தஞ்சை ராமையாதாஸ் எழுதினார். Nan oru muttalunga என ஆரம்பிக்கும் பாடலை சகோதரி திரைப்படத்திற்காக 1959ஆம் ஆண்டு கண்ணதாசன் எழுதினார். சந்தோஷம் வேண்டுமென்றால் சந்தோஷம் வேணுமென்றால் என ஆரம்பிக்கும் பாடலை சுகம் எங்கே என்ற திரைப்படத்தில் 1954ஆம் ஆண்டு மருதகாசி எழுதினார். அச்சு நிமிர்ந்த வண்டி என்று ஆரம்பிக்கும் பாடலை குலேபகாவலி என்ற திரைப்படத்தில் 1955ஆம் ஆண்டு எழுதினார்கள். சொல்லுறத சொல்லிப்புட்டேன் என ஆரம்பிக்கும் பாடலை பாண்டித்தேவன் என்ற திரைப்படத்திற்காக 1959ஆம் ஆண்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இயற்றினார். நீ ஆடினால் என ஆரம்பிக்கும் பாடலை பாண்டித்தேவன் திரைப்படத்திற்காக 1959ஆம் ஆண்டு எழுதினார்கள். மனதுக்கு தகுந்த மயிலே என ஆரம்பிக்கும் பாடலை பெற்ற மனம் என்ற திரைப்படத்திற்காக 1960ஆம் ஆண்டு எழுதினார்கள். பாடி பாடி என ஆரம்பிக்கும் பாடலை அதே பெற்ற மனம் திரைப்படத்திற்காக 1960ஆம் ஆண்டு கவிஞர் பாரதிதாசன் எழுதினார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் பாடகராகவும் நகைச்சுவை நடிகராகவும் கதாநாயகனாகவும் தயாரிப்பாளராகவும் மிகப்பெரிய ஆளுமையோடு கொடிகட்டி பறந்தவர் சந்திரபாபு அவர்கள்.